நோணாங்குப்பம் தனியார் பேருந்து மோதி பைக்கில் சென்ற வாலிபர் தலை நசுங்கி இறந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry பூமியான்பேட்டை பாவாணர் நகரை சார்ந்தவர் திவேஷ், வயது 19. இவர் 10ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு வீட்டில் இருந்து வந்தார். இவர் அதே பகுதியை சார்ந்த கிறிஸ்டோபர், வயது 16 என்பவருடன் நேற்று முன்தினம் காலை கடலூருக்கு புறப்பட்டு சென்றார். பின் அங்கிருந்து புறப்பட்டு இருவரும் ஸ்பிளெண்டர் பைக்கில் puducherry நோக்கி மதியம் வந்து கொண்டிருந்தனர். பைக்கை திவேஷ் ஓட்டினார். நோனாங்குப்பம் அடுத்த டோல்கேட் பகுதியில் பேரிகார்டு அருகே சென்றபோது முந்தி செல்ல முயன்ற தனியார் பேருந்து பைக் மீது மோதியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த திவேஷ் பேருந்தின் சக்கரத்தில் சிக்கி தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். கிறிஸ்டோபர் படுகாயமடைந்தார். படுகாயமடைந்த கிறிஸ்டோபர் puducherry அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா செல்போன்களை பறிமுதல் செய்தனர். puducherry கோரிமேடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மகாத்மா நகர் சந்திப்பு அருகே மர்ம நபர்கள் அப்பகுதி இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவல் அறிந்த சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற 2 பேரை மடக்கி பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் அரியாங்குப்பம் பகுதியை சார்ந்த ரவிகாந்த், ஜான்மேரி என்கின்ற பரத், வயது 21 மற்றும் ரோடியார்பேட் பகுதியை சார்ந்த சக்திவேல், வயது 20 என்பதும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து 5 கிராம் கஞ்சா, 2 செல்போன் மற்றும் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் கோட்டக்குப்பத்தில் முன்விரோதம் காரணமாக பாமக கவுன்சிலரை திமுக நிர்வாகிகள் உருட்டுக்கட்டையால் அடித்து விரட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி 8வது வார்டு கவுன்சிலராக இருப்பவர் சிவராமன், வயது 35. பாமக கவுன்சிலரான இவர் அக்கட்சியின் நகர செயலாளராக உள்ளார். இவரது வீட்டின் எதிரே உள்ள சாலையின் அருகே திமுக நகர பொருளாளர் தக்ஷாமூர்த்தி மற்றும் இவரது சகோதரர் மதியழகன் ஆகியோருக்கு சொந்தமான தென்னந்தோப்பு உள்ளது.
இந்த மரத்திலிருந்து அடிக்கடி விழும் தேங்காய்கள் அந்த வழியாக வந்து செல்லும் பொதுமக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது. இந்த தென்னை மரம் விவகாரம் தொடர்பாக பாமக கவுன்சிலர் சிவராமனுக்கும் திமுக நகர பொருளாளர் தக்ஷாமூர்த்திக்கும் இடையே பிரச்சனை இருந்து வருகிறது. இந்நிலையில் சம்பவத்தன்று திமுக நகர பொருளாளர் தக்ஷாமூர்த்தி, திமுக நகர இளைஞரணி அமைப்பாளர் வசந்த் உள்ளிட்ட 5 பேர் தேங்காய் பறிக்க வந்தபோது பாமக கவுன்சிலர் சிவராமன் கார் மீது விழும் வகையில் தேங்காய் பறித்ததால் இதனை சிவராமன் தட்டி கேட்டார். உடனடியாக பாமக கவுன்சிலர் சிவராமனை உருட்டுக்கட்டையால் திமுகவினர் சராமரியாக தாக்கி ஓட ஓட விரட்டியடித்தனர். இதனை தடுக்க வந்த பாமக கவுன்சிலர் சிவராமனின் தந்தை புருஷோத்தமனுக்கும் அடி விழுந்து காயம் ஏற்பட்டது. பாமக கவுன்சிலரை திமுக நிர்வாகிகள் சராமரியாக தாக்கும் சிசிடிவி காட்சி வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கோட்டக்குப்பம் போலீசார் திமுக நகர பொருளாளர் தக்ஷாமூர்த்தி, நகர இளைஞரணி அமைப்பாளர் வசந்த் மற்றும் திமுக நிர்வாகிகளான மதியழகன், விஷன், விஸ்வா உள்ளிட்ட 5 பேர் மீது கொலை மிரட்டல் உள்ளிட்ட 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தாண்டு பாதுகாப்பு பணிகளில் தன்னார்வலர்கள் உட்பட 2000 காவலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்துள்ளார். புத்தாண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக டிஐஜி சத்யசுந்தரம் தலைமையில் காவல்துறை உயர் அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டிஐஜி சத்யசுந்தரம் அவர்கள், புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் தன்னார்வலர்கள் உட்பட 2000 காவலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். கடற்கரை சாலை உள்ளிட்ட நகர பகுதியில் அதிகப்படியான காவல்துறையினர் பணியில் இருப்பார்கள். காவல்துறை கண்காணிப்பிற்காக கடற்கரை சாலை 10 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு கண்காணிக்கப்படும். 600 போக்குவரத்து காவல்துறை, 400 தன்னார்வலர்கள், 1200 IRPN காவலர்கள் பணியில் இருப்பார்கள். நாளை மற்றும் நாளை மறுநாள் கடலில் இறங்க யாருக்கும் அனுமதி இல்லை. 10 வாகன நிறுத்தும் இடங்கள் நகர பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. வாகன நிறுத்துமிடத்தில் இருந்து ஒயிட் டவுன் பகுதிகளுக்கு செல்ல 30 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அதேபோல Pondy Marina, Eden beach, Ruby beach உள்ளிட்ட மற்ற கடற்கரையிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்க்கும் வகையில் காவல்துறையில் 4 ஆன்டி ரோமியோ பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது. கடற்கரை சாலை மற்றும் ஒயிட் டவுன் பகுதியில் மட்டும் 70 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அனைத்து எல்லை பகுதியிலும் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபடுவார்கள். ஹோட்டல்கள் மற்றும் பார்கள் நள்ளிரவு 1 மணிக்கு மூட உத்தரவு. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
puducherry அதிமுக சார்பில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது தொடர்பாக பொம்மை முதல்வர் stalin உட்பட இந்தியா கூட்டணி கட்சியினர் வாய் திறக்காதது ஏன் என்று அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார சம்பவத்தில் குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்படும் தமிழக விடியா மாடல் ஆட்சி செய்யும் stalin அரசை கண்டித்தும் எவ்வித அரசியல் இடையூறுமின்றி நீதி வழங்கிட சிபிஐ விசாரணை வேண்டியும் puducherry பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட அதிமுகவினர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்தும் மாணவி பாலியல் சம்பவத்திற்கு நீதி கோரியும் மொபைலில் பேசி யார் அந்த சார் என கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து வருவதாகவும் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியாத அரசின் நிலையால் மக்கள் பயம் கலந்த பீதியுடன் வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், மேலும் சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவி வருவதால் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறிய இந்த அரசு ஒரு நிமிடம் கூட ஆட்சியில் நீடிப்பதற்கு தகுதியற்ற அரசு என்றும், எனவே இப்படிப்பட்ட சர்வதிகார ஆட்சியாளர்களுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்றும் கூறினார். இது தொடர்பாக பொம்மை முதல்வர் stalin மற்றும் கூட்டணி கட்சியினர் வாய் திறக்காதது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். உடனடியாக வழக்கு தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றார். தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாததால் உடனடியாக இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றார். puducherry யில் அனுமன் ஜெயந்தி வீதி உலாவிற்கு அனுமதி மறுத்த கோவில் அதிகாரியை பொதுமக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry முதலமைச்சர் ரங்கசாமி தொகுதியான தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட புதுப்பேட்டை பகுதியில் ஸ்ரீ முத்தாலாய் மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஊர் மக்கள் சார்பாக கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு அனுமன் உற்சவ சிலை வழங்கப்பட்டது. இந்நிலையில் இன்று ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழா நடைபெறும் என்றும், இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் உற்சவர் வீதி உலா நடைபெறும் என்றும் அழைப்பிதழ் அளிக்கப்பட்டது. கோவில் அதிகாரி மற்றும் பொதுமக்கள் அழைப்பு விடுத்ததாக பத்திரிகையில் அச்சிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் அரசு அறிவிப்பின்படி அனுமன் ஜெயந்தி வீதி உலா நடைபெறாது என்று கோவில் அதிகாரி தன்னிச்சையாக பெயர் பலகையில் எழுதி வைத்ததுடன் காவல்துறை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் லாஸ்பேட்டை போலீசார் இன்று காலை முதல் கோவிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இதனிடையே அனுமன் ஜெயந்தி சிறப்பு பூஜை முடிந்த நிலையில் கோவில் அதிகாரியை முற்றுகையிட்டு பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் பெயர் பலகையில் உள்ள எழுத்துக்களை அழித்து தங்களது கண்டனங்களை தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த லாஸ்பேட்டை இன்ஸ்பெக்டர் இனியன் தலைமையிலான போலீசார் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் பொதுமக்கள் அதனை ஏற்காமல் வீதி உலா மறுக்கப்படுவதற்கு எழுத்துப்பூர்வமாக கடிதம் அளித்தால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் என்றும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவியது. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட கரையம்பத்தூர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வழங்கினார். பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட கரையம்புத்தூர் கிராமம் பெஞ்சல் புயலால் சேதமடைந்தது. புயல் காரணமாக அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட நிலையில் திமுக அமைப்பாளர் சிவா அறிவுறுத்தலின்படி அப்பகுதியை சார்ந்த 400க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அரிசி, பாய் மற்றும் வேட்டி புடவை அடங்கிய தொகுப்பினை பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வழங்கினார். நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் திமுக தொகுதியின் செயலாளர் சக்திவேல், திமுக துணை அமைப்பாளர்கள் தேவேந்திரன், திருநாவுக்கரசு, மாநில மகளிரணி துணை அமைப்பாளர் கல்யாணி, மொழிப்போர் தியாகி வேலாயுதம், கிளை கழக செயலாளர்கள் செல்வம், அறிவழகன், ராமமூர்த்தி, பாலு, கட்சி பிரமுகர்கள் குப்புசாமி, மோகன்குமார், புதுவை சந்திரன், அமரன் உட்பட பொதுமக்கள் ஆகியோர் உடனிருந்தனர். International VRS martial arts academy சார்பில் காரைக்கால் ஸ்ரீ ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளி மாணவிகளுக்கு பயிற்சி சான்றிதழை காரைக்கால் SSP Lakshmi Soujanya IPS மாணவிகளுக்கு பயிற்சி சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காரைக்கால் ஸ்ரீ ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு தேக்வாண்டோ பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லக்ஷ்மி சௌஜன்யா IPS அவர்களுக்கு பள்ளி மாணவர்களின் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளித்தும் மாணவர்கள் தற்காப்பு கலை பயிற்சிகளை மேடையில் அரங்கேற்றினர். மேலும் 4 மாதமாக பயிற்சி அளித்த International VRS martials arts academy grand master doctor VRS Kumar முன்னிலையில் தற்காப்பு பயிற்சிகளை மேற்கொண்டு பள்ளி மாணவிகளுக்கு சான்றிதழ்களை SSP Lakshmi Soujanya IPS வழங்கி பாராட்டினார். இவ்விழாவில் பள்ளியின் முதல்வர் கற்பகமாலா, பள்ளியின் உடற்பயிற்சி ஆசிரியர் வரலட்சுமி, பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவிகளின் பெற்றோர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
தருமபுரி ஸ்ரீ ஆபட்சாயா ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனுமன் ஜெயந்தி மார்கழி மாத அமாவாசை அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா இன்று டிசம்பர் 30 அனைத்து ஆஞ்சநேயர் கோவில்களிலும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி தருமபுரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆபட்சாய ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழாவையொட்டி ஆஞ்சநேயர் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், அபிஷேகத்தூள், நெய் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்று ஆஞ்சநேயர் சுவாமிக்கு கலச நீர் ஊற்றப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் இந்திராநகர் திமுக தொகுதியின் செயலாளர் ராதாகிருஷ்ணன், அலமேலு என்கின்ற பொன்னி, ஸ்னேகா குடும்பத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அனுமன் ஜெயந்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு நிர்வாகி தலைவர் முருகன் தலைமையில் செயலாளர் சதீஷ், இணை செயலாளர் சந்தானம், சரவணன், கௌரவ தலைவர் இருசப்பன் மற்றும் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். புதுச்சேரியில் நடந்த ஆபரேஷன் திரிசூல் மூலமாக புத்தாண்டு முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கையாக 48 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை குறைக்கவும் ரவுடிகளை ஒழிப்பதற்கும் ஆபரேஷன் திரிசூல் திட்டம் துவங்கப்பட்டது. அதன்படி ரவுடிகளின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கும் அவர்களின் வீடுகளில் ஆயுதங்கள் அல்லது வெடிப்பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்று சோதனை செய்ய நேற்று அதிகாலை ஆபரேஷன் திரிசூல் மேற்கொள்ளப்பட்டது. டிஐஜி சத்யசுந்தரம், சீனியர் எஸ்பி கலைவாணன் மேற்பார்வையில் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள், கிரைம் போலீசார் இணைந்து புதுச்சேரி முழுவதும் பல்வேறு இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். அதில் 269க்கும் மேற்பட்ட குற்ற பின்னணி உடைய நபர்களின் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டது. இதில் 4 பிடியாணை நிறைவேற்றப்பட்டது. புத்தாண்டை முன்னிட்டு மக்களுக்கு அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தக்கூடிய 48 பேர் மீது முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கையாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கஞ்சா வழக்கில் தலைமறைவாக இருந்த ஒரு குற்றவாளி ஆபத்தான ஆயுதம் வைத்திருந்ததாக ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். புதுவை செங்குந்தர் கல்வி நலச்சங்கம் சார்பில் 42ஆம் ஆண்டு மாணவர் ஊக்க பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுவை செங்குந்தர் கல்வி நல சங்கம் சார்பில் 42ஆம் ஆண்டு செங்குந்த மாணவர் ஊக்க பரிசளிப்பு விழா சாய்பாபா திருமண நிலையத்தில் இன்று நடைபெற்றது.
விழாவிற்கு முன்னாள் சபாநாயகரும் puducherry செங்குந்தர் மகாஜன சங்கத்தின் தலைவருமான சிவக்கொழுந்து தலைமை தாங்க செங்குந்தர் கல்வி நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜா கண்ணு வரவேற்புரை ஆற்றினார். புதுவை செங்குந்தர் கல்வி நலச்சங்கத்தின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் முன்னிலை வகித்தார். விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற பணி நிறைவு பெற்ற நீதி அரசர் ஜெகதீசன், சேலம் மாவட்ட செங்குந்த மகாஜன சங்க தலைவர் சடையப்பன், திட்டக்குடி நாவலர் நெடுஞ்செழியன் கல்வி குழுமத்தை சார்ந்த ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நல்லாசிரியர் விருது பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மேலும் ஜல்சக்தி திட்டத்தில் தேசிய விருதை இந்திய குடியரசுத் தலைவர் puducherry அரசிற்கு வழங்கியதை பெற்று வந்த செல்வராசிற்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் VPS Rameshkumar உள்ளிட்ட செங்குந்தர் கல்வி நலச் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஊழலுக்கு வழிவகுக்கும் இலவச வேட்டி சேலை திட்டத்தை மீண்டும் கொண்டு வரும் ஆதி திராவிடர் நலத்துறையை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆதி திராவிடர் நலத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக SC ST மக்களுக்கு பொங்கல் மற்றும் தீபாவளிக்கு இலவச வேட்டி சேலைக்கு பதிலாக பணம் வழங்கப்பட்டு வரும் தொடர் நடவடிக்கையை கைவிட்டு பெரும் ஊழலுக்கும் முறைகேடிற்கும் வழிவகை செய்யும் வகையில் மீண்டும் இலவச வேட்டி சேலை திட்டத்தை கொண்டு வரும் ஆதி திராவிடர் நலத்துறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. மாநில முதன்மை செயலர் தேவபொழிலன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டு இலவச வேட்டி சேலைக்கு பதிலாக பணம் வழங்க வேண்டும், மாணவர்கள் கல்வி கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், வீட்டுக் கடன், திருமண நிதி உதவி உட்பட அனைத்து திட்டங்களையும் கால தாமதமின்றி உடனடியாக வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது அலுவலகத்தை பூட்டி போராட்டத்தில் ஈடுபட முயன்றபோது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அரசு சுற்றுலாத்துறை கீழ் இயங்கும் நோணாங்குப்பம் படகு குழாமில் போதிய படகுகள் இல்லாததால் ஊழியர்களிடம் சுற்றுலா பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. எதிர்வரும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் ஞாயிறு விடுமுறை தினத்தை முன்னிட்டு உள்ளூர் மற்றும் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்தனர். படகு குழாமில் பல படகுகள் பழுதடைந்துள்ள நிலையில் குறைவான படகுகளே இயக்கப்படுவதால் சுற்றுலா பயணிகள் மணிக்கணக்கில் நீண்ட வரிசையில் காத்திருந்து படகு சவாரி செய்தனர். மேலும் எதிர்வரும் ஆங்கில புத்தாண்டு தினத்திற்கு வெளி மாநிலம் மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர்.
இந்நிலையில் 40 பேர் படகு 3, 80 பேர் படகு 1 இயக்கப்படுவதால் சுற்றுலா பயணிகளை காலை 9 மணி முதல் படகு குழாமிற்கு வெளியே பல மணி நேரம் காக்க வைத்தனர். மேலும் பெண்கள் மற்றும் சிறுமியர்கள் கழிவறைக்கு ஒதுங்கக்கூட முடியாத சூழ்நிலையில் கோபமடைந்த சுற்றுலா பயணிகள் படகு குழாமிற்கு வெளியே வழங்கப்படும் 10 ரூபாய் நுழைவு கட்டண இடத்தில் சராமாரி கேள்விகளை எழுப்பி முற்றுகையிட முயன்றனர். மேலும் படகு குழாம் உள்ளே சுமார் 50 பேர் சுற்றுலா பயணிகள் மட்டுமே காத்திருந்த நிலையில் உள்ளே அனுமதிக்காதது, எதிர்வரும் புத்தாண்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை அருகே உள்ள தனியார் படகு குழாமிற்கு மாற்றம் செய்வது என சுற்றுலா பயணிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். கட்டிட தொழிலாளர் பஞ்சாயத்து சங்கத்தின் சார்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பதிவு பெற்ற தொழிலாளர்களுக்கு நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டது. கடந்த மாதம் தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதியில் பெஞ்சல் புயல் மற்றும் கடும் மழையின் காரணமாக பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் நிவாரண உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்டிட தொழிலாளர் பஞ்சாயத்து சங்கத்தின் சார்பில் விழுப்புரம் மாவட்டத்தில் பதிவு பெற்ற தொழிலாளர்களுக்கு நிவாரண உதவியாக 5 கிலோ அரிசி, 1 கிலோ துவரம் பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்களை மாவட்ட சங்கத்தின் சார்பாக கட்டிட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்டிட தொழிலாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டு நிவாரண உதவி பெற்று பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் கட்டிட தொழிலாளர் பஞ்சாயத்து சங்கத்தின் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அனுமன் ஜெயந்தி விழாவையொட்டி காரைக்கால் ஸ்ரீ ஜெயவீரபால ஆஞ்சநேயர் தங்க கவசம் அணிந்து ராஜ அலங்காரம் விஸ்வரூப அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இன்று நாடு முழுவதும் அனுமன் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாட்டில் உள்ள அனைத்து ஆஞ்சநேயர் கோவில்களிலும் சிறப்பு பூஜை நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட நகர பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயவீர பால ஆஞ்சநேயர் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீ உற்சவர் அபிஷேக அலங்கார பூஜைகள், மூலவர் சிறப்பு அலங்கார பூஜைகள் செய்து வழிபாடு செய்தனர். ஆஞ்சநேயருக்கு பக்தர்கள் வெற்றிலை மாலை 1008 வடமாலை சாத்தப்பட்டு லட்டு பிரசாதம் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பஜனைகள், பிருந்தாவன ராமநாம சுபகீர்த்தனத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயர் அருள் பெற்று சென்றனர். வானூர் அருகே அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பஞ்சவடியில் 36 அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் 2000 லிட்டர் பால் மற்றும் சிறப்பு திரவிய அபிஷேகம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பஞ்சவடியில் அமைந்துள்ளது 36 அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில். இங்கு அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு காலை முதல் மூலவருக்கு சிறப்பு பூஜைகள், லட்சார்ச்சனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியத்துடன் 36 அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு 2000 லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வெளி மாநிலங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு திருமஞ்சனம் அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் 120 கிலோ ஏலக்காய் மாலை 36 அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு அணிவிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இதனையடுத்து மாலை 4 மணியளவில் சீதா திருக்கல்யாண உற்சவம் நடைபெறவுள்ளது. வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு திருக்காஞ்சி ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிறுத்தொண்ட நாயனர் திருத்தொண்டு சபை நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டது. puducherry வில்லியனூர் திருக்காஞ்சியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமிகள் ஆலயத்தில் சிறுத்தொண்ட நாயனர் திருத்தொண்டு சபை சார்பில் சிவசிந்தனையில் நடைப்பயணமானது அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுரை அருள்மிகு வேதபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு திருக்காஞ்சி காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சிறப்பு வழிபாடுகளுடன் வந்தடைந்தது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட சிவ பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தொடர்ந்து ஆலயத்தின் நிர்வாகத்தினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம், சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. மேலும் சிறுத்தொண்ட நாயனர் திருத்தொண்டு சபை நடைப்பயண நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் நிர்வாகத்தினர் மற்றும் அறங்காவலர் குழு சிறப்பாக செய்திருந்தனர்.